புதுவித அரிசி மூட்டை மாதிரி ஆயிட்டு.
குடல் உள்ள பிரியாணியெல்லாம் எல்லாம் உள்ள இறக்கியாச்சு. இங்க பாருங்க, உள்ள அப்படியே வர வர அப்படியே பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க.
ஆஹா
லெக் பீஸ் ஏற்கனவே ஒன்று எடுத்துட்டு இங்க பாருங்க, அட்டகாசமா இருக்குங்க.
ஆ
நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரிலாம் வரும்னு. ஆனா இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, குடலுக்குள்ள கோழிக்கறியை போட்டு குடலுக்குள் கோழிக்கறி பிரியாணி தாங்க செய்ய போறோம். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டிஷ் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. எல்லாம் தம் பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் மட்டும் வடி பிரியாணி, அந்த பிரியாணி, இந்த பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் குடலுக்குள் கோழி பிரியாணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டிருக்க மாட்டீங்க. வித்தியாசமா இன்னைக்கு குடலுக்குள் கோழி பிரியாணி பாருங்க. கோழிக்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அது ஆட்டு குடல் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. நல்லா பெரிய குடலு, பெரிய ஆட்டு குடலாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
அதெல்லாம் ரைட்டு தான். குடலை ரைட்டு தான்.
வாத்தலை வாத்தலை. குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு முதல்ல வெந்நீரை போட்டுக்க போகிறோம். விட்டுருச்சு. அப்படியே லைட்டாக உள்ளே போட்டு ரெண்டு இப்படி ஆட்டை ஆட்டிட்டு இப்படி எடுத்து உடனே நம்ம தேய்ச்சோன்னு வச்சுங்களேன், அந்த சூடுக்கு அப்படியே எல்லாம் பிச்சுட்டு வரும். இந்த பாருங்க, அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் குடல் லைட்டாக அப்படியே சுத்தம் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அப்படிதான் அருமையாக உரி.
குடலை தின்னுட்டு குடலை தரபோது பார்த்துட்டு.
முக்கியமாக எதுக்கு இந்த குடல் உள்ள வந்துட்டு நம்ம வந்துட்டு பிரியாணி செய்ய போகிறோன்னா, இந்த அந்த ஆட்டுக்கறியோட ஃப்ளேவரும் அப்புறமேட்டு இந்த கோழிக்கறி ஃப்ளேவர் ரெண்டும் ஒன்றா கலந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி செய்கிறோம் பாருங்க. அது வந்துட்டு இந்த ஆட்டு அதுக்கு நீ வந்துட்டு முழு ஆடு வாங்கி அது வயிற்றுக்குள்ளே வச்சு செய்ய வேண்டியதானே கேட்பீங்க. அதுக்கு பதில் அதுக்கு பதில் நம்ம குடல்லே வாங்கி நம்ம டேரெக்டாக செஞ்சோன்னு வச்சுங்களேன், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கும், ஈஸியாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் அதே டேஸ்ட் நமக்கு கிடைச்சிரும். பாருங்க, இதுதான் வந்துட்டு டெக்னிக்கல் எல்லாம் கற்றுக்குங்க இந்த மாதிரி சிம்பிளாக. என்ன தலைவா?
ம்
இங்கே பாருங்க, இப்படி இப்படி உரிச்சா அது மாதிரி வரணும். அப்படியே லைட் லைட்டாக அதை பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா குடல் நம்ம வந்து சுத்தம் பண்ணாமல் சாப்பிடவே கூடாது. நல்லா சுத்தம் பண்ணிகிட்டே சாப்பிடணும். ஏன்னா அதில் நிறைய ஒட்டு உண்ணிகள் இருக்கும். இருக்காருங்க, இந்த சவுப்பு சவுப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக சுத்தம் பண்ணணும். வெந்நீரில் போட்டு நல்லா முக்கி எடுத்து இந்த மாதிரிலாம் செய்யணும். அவ்வளோதாங்க, சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து அப்படியே பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அரிசியை ஊற வச்சாச்சு. அடுத்து மசாலா அப்படியே வதக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளே அரிசி நல்லா ஊட்டும். அப்படியே சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை ஊற்றிப்போம். வெங்காயத்தை போட்டுப்போம். வெங்காயத்தை பச்சை மிளகாய் அப்படியே ஒன்றா தள்ளி விட்டு அப்படியே நல்லா வேக வைக்க வேண்டியதான் எண்ணெயிலேயே. பட்டை கிராம்பு அன்னாச்சி பூ எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து வதக்க வேண்டியதான். முதல்ல போட்டோம்னா நம்ம வந்து எண்ணெயில் கறிடும். நல்லா வெங்காயத்தை போட்டுக்கிறோம் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுப்போம்.
அடுத்து புதினா கொத்தமல்லி சேர்த்துப்போம். 5 ரூபா ஆச்சி மசாலா, காரத்தூள். காரத்தூள் பாருங்க 5 ரூபாயில இருக்குது, போட்டுக்க வேண்டியதான். ஃபுல்லாக போட்டுருணும். ஆச்சி மல்லித்தூள். அடுத்து ஆச்சி கரம் மசாலா. தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கு தலை இந்த மசாலாலாம் சேர்த்தாதாங்க அந்த வாசனையே வருது, அந்த பிரியாணிக்கான வாசனை.
ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்குல்ல.
மசாலா நல்லா போட்டு வதக்கியாச்சு எண்ணெயிலேயே. இப்போ அடுத்து இது நம்மளோட கோழிக்கறி போடுதல போடுதல நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. சின்ன பீஸ்லாம் சாப்பிட்றது இல்லை, நல்லா பெரிய பீஸாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு போட்டு எடுத்து வந்தாச்சு. பாருங்க மசாலா நல்லா சிக்கன்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கோம் பாருங்க அரிசி, அப்புறம் இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம குடல் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த குடல் உள்ள போட்டு அப்படியே நம்ம வந்துட்டு இட்லி பானை உள்ள தண்ணியை ஊற்றி வச்சு அப்படியே வேக வைக்க போறோம். இந்த குடலும் வெந்துடும், உள்ள இருக்கிற கறியும் வெந்துடும், அரிசியும் வெந்துடும். நமக்கு அந்த அளவுக்கு பக்காவா நம்ம செய்யறோம் இன்னைக்கு. நம்ம வங்கக்கடல் உப்பே கிண்டுக்கல கிண்டு கிண்டு கிண்டு
கரண்டியே வளையுது சுப்பு.
ஆமா, பீஸு பெரிய பீஸ் இல்லை, அப்படிதான் இருக்கும். டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் நம்ம தக்காளி சேர்க்குறோம். தக்காளி நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே வதக்க விடணும் இதுலயே. பாருங்க, அப்படியே பார்க்கும்போது நாக்கில் எச்சு ஊறுதுங்க. அப்படியே பார்க்கறதுக்கு உங்களுக்கு எச்சு ஊறுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கண்டிப்பாக தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்போம். நம்ம ஆல்ரெடி தண்ணி அரிசி அளந்து வச்சிருக்கோம், அதுலேருந்தே கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். தண்ணி நம்ம 1க்கு 1.5 அளந்து வச்சிருக்கிறேன். கொடுங்க கொடுங்க.
எனக்கு இப்பயே நாக்கு ஊறுது.
ஓகே,
அல்டிமேட்டா இருக்கு. வெள்ளை சோறு போட்டு அடிச்சா ஒரு அடி நவுத்தலாம் சுப்பு.
நவுத்தலாமா?
ம் ம் போடு சொல்றேன்.
ஒரு குண்டா சோறு ஆக்கிடலாமா என்ன? எல்லா தண்ணியும் மொத்தமாக சேர்த்து போனோமா. இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே போட்டுக்க வேண்டியது எல்லா சைடும் பரவாயில்ல. பா,
ஏ பப்ளி வேற லெவல்.
ஐயோ நல்லா அரிசி பாரு உடையாம வந்திருக்காரு. அப்படியே நீட் நீட்டாக இருக்கு. இப்போ பாருங்க அரிசி வந்துட்டு இன்னும் வேகவே ஆரம்பிக்கல, இன்னும் அரை வேக்கட்டில் தான் இருக்குது. இந்த பதத்தில் தான் அப்படியே எடுத்து நம்ம உள்ளே போட போகிறோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிப்போம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. காட்டு தலைவா, பெரிய பீஸாக எடுத்து பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஆஹா.
உள்ளே போட்டோம். கடைசி போகணும், அட்டியில் போகணும்.
ம்
அப்போ தான் எல்லாத்தையும் உள்ளே இறக்க முடியும். போட்டுச்சா?
ம்
இந்த அடுத்த பீஸு போயிடுச்சா?
என்னடா இந்த சூடு சுடுது.
செம்ம சூடாக இருக்கு. புடி புடி, அதெல்லாம் பார்த்தா வேலை நடக்குமா?
இது என்னடா புது வித அரிசி மூட்டை மாதிரி ஆயிட்டு.
லைட்டாக கேப் வேற ஒன்றுடா, அரிசி வந்துச்சுன்னா அதிகமாகிடும்ல. அப்புறம் எடுத்து அரிசியை போட்டுருவோம்.
ஆமா.
குடல் உள்ள பிரியாணியெல்லாம் எல்லாம் உள்ள இறக்கியாச்சு, கறி கிரி எல்லாத்தையும் போட்டு இறக்கியாச்சு. அரிசி பார்த்தீங்கன்னா அரை வேக்காடில் தான் இருக்குது. இனிமேட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லி குண்டால வந்து தண்ணி வச்சிருக்கோம். அதை நல்லா கொதிக்க விட்டு நீராவியில் வந்துட்டு வேக விட போகிறோம். அந்த அரை வேக்காடு அரிசி இருக்கு பாருங்க, அதுவும் நல்லா உள்ள வந்துடும். அந்த நீராவியில இந்த குடல் இருக்கு பாருங்க, அதுவும் நீராவியில் நல்லா வந்துடும். ஆனால் அதில் உள்ள இருக்கிற மசாலாலாம் அந்த குடல் நல்லா இழுத்து அந்த குடல் வந்துட்டு ஒரு தனி டேஸ்ட் வந்துருங்க. அது மட்டும் இல்ல, இந்த குடல்ல ஒரு எசன்ஸ் இருக்கும் பாருங்க, அந்த ஆட்டுக்கறி எசன்ஸ். அந்த எசன்ஸ் அப்படியே உள்ள பிரியாணியில் இறங்கி இது ஆட்டுக்கறியா கோழிக்கறியான்னு சாப்பிட்றவங்க குழம்பி போகிற அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் ஆகிடும். இப்போ நல்லா அடுப்பு தண்ணி சூடாகட்டும். பா தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இட்லி தட்டை காணும், அதனால சலடை வச்சுட்டு வந்துட்டேன் வீட்டிலேருந்து. எங்கள் ஆத்தா வேற பார்த்தா திட்டுவாங்க, என்னடா இட்லி குண்டான காணும்னு வேற. சரி சலடையை காணுன்னு. ஆஹா பா அவ்வளோதாங்க, உள்ளே வச்சாச்சுங்க. இதுக்கு மேலே வேணால் நீங்கள் மசாலா தடவுறது தடவாது உங்கள் விருப்பம். இருந்தாலும் உள் பக்கமாக மசாலா எல்லாம் இறங்கிடும். அவ்வளோதாங்க. அரை மணி நேரம் அப்படியே விட்டுருவோம், நம்ம மட்டும் கண்டுக்காம.
இரா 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 இரா.
இப்படி என்ன வடியுது பாருங்க அந்த சைட்லலாம், அருமையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு.
பலூன் உப்புற மாதிரி போயிட்டு.
அப்பா
பொறுமையா பொறுமையா பொறுமையா
ஆனால் பயங்கர சூடாக இருக்குது.
ஒழிஞ்சிட போகுது.
அப்பா அதுக்காக பயமாக இருக்குது எனக்கே. ஏன்னா வந்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நிறையா கேப் விட்டு கட்டியிருக்கணும். நிறைய போட்டு சமைச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கணும்னு போட்டு அடைச்சிட்டாங்க பாருங்க. அது வேக வேக வந்துட்டு அதே ஃபுல்லாக இதாகிட்டு பாருங்க. அப்படியே இன்னும் எனக்கு தெரிஞ்சு அப்படியே சைடு வழியாக கொட்ட ஆரம்பிச்சிருன்னு நினைக்கிறேன். வேக வேக என்னது ஆ ஏ எண்ணெயை உன் கையில் எடுத்துருவா போல இருக்கு.
இங்க பாத்தியா இல்லையா? இப்படி இப்படி அழுத்துறேன்னா அதுல உள்ள எண்ணெய்லாம் எவ்வளோ வருது பத்தியா வெளில?
மொத்தம் எண்ணெயும் அப்படியே இருக்கட்டும்டா விட்றா.
இவ்வளோ எண்ணெயும் எனக்கே ஆர்வமா இருக்குடா.
ரெடியா தல?
வைடா.
சரியான சூடு.
ஓ
அப்பா கிட்டத்தட்ட ஒரு முக்கா இது எத்தனை 3 கிலோ இருக்கும் போல இருக்கு. வெயிட்டாக இருக்குங்களா?
ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்குடா சூப்பரா.
ஆமாம், இங்கே சைடில் காட்டேன் எப்படி வந்திருக்குன்னு தெரியும். இங்கே பாருங்க, அரிசியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, உடையுதுங்க அரிசி, அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. பயங்கரமாக இருக்குது. இப்போ எடுத்து பார்க்க போகிற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. வாங்க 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 பார்க்க அப்படி தானே இருக்குது. இது முயலோட தலை, இது வந்துட்டு காய், இது கால், இது வந்துட்டு முதுகு.
ம்.
குடலுக்குள் கோழி பிரியாணியை வித்தியாசமான டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே அறுத்து இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆஹா
முதல்ல ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு, அப்புறம் உள்ள போக போக அட்டகாசம் வரும். என்ன தலைவரே?
பாரு அல்டிமேட்டு.
ஐயோ இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்களாங்க. நினைச்சு கூட பார்க்கலங்க இந்த மாதிரி வரும்னு.
ஏய் போட்டி ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்கு சூப்பர்.
ஐயோ அவ்வளோதாங்க. இங்க பாருங்க வேற லெவலுக்கு இவ்வளோதாங்க.
வாவ்.
நினைச்சு கூட பார்க்கலங்க உண்மையா. ஏங்க உண்மையா சொல்றேன், நான் வந்துட்டு ஓரளவுக்கு லைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அப்படியே கறி பீஸை பாருங்க, லெக் பீஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்படி தட்டுனா உளுந்துரும் போல இருக்குது பாருங்க, தட்டுனா கொட்டுது பாருங்க.
ஆஹா
அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குங்க. ஒவ்வொன்றும் அப்படியே பக்காவா இருக்குது. நான் எடுத்து போடும்போது உங்கள்கிட்ட அரிசியை காட்டின எப்படி இருந்து பார்த்தீங்களா பாருங்க. லெக் பீஸை ஒழிச்சிட்டாங்க, அதுக்குள்ளேயே ஒருத்தன் பாருங்க.
இல்லடா கையா இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்ருவோம் இப்போ. ஆஹா மசாலாவோட அப்படியே எடுத்து
அப்பா சுடுது பாஸ்.
ஆஹா உண்மையாக செம்ம டேஸ்ட்டுங்க.
உண்மையா வேற லெவல்.
சுய்யோ இங்க பாருங்க, பீஸ் எல்லாம் பாருங்க, இன்னும் அருமையாக இருக்குங்க.
இந்த போல நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா.
உள்ள வச்ச அந்த கறி கிறிலாம் எல்லாம் வந்துட்டு அப்படியே இங்க பாருங்க, அப்படியே உள்ள அப்படியே பக்கா வந்துருச்சு. இங்க பாருங்க, இந்த கறி தான் இருக்கிறதே வேவுறதே கஷ்டம்.
சுப்பு சுப்பு
அந்த நெஞ்சு கறின்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுவே இந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. அடே இங்க பாருங்க, செரா செராவா இருக்குங்க. அடே
சுப்பு, இந்த குடலோட அந்த இது சாரம் இறங்கிருக்கு சுப்பு, வேற லெவல்.
குடல் வந்துட்டு கடைசியாக சாப்பிடணும், இப்பயே சாப்பிடக்கூடாது குடலை.
இல்லை, அதோட ஸ்மெல்லு வேற லெவலில் இறங்கிருக்கு சுப்பு. அதில்
லெக் பீஸ் ஏற்கனவே ஒன்று எடுத்துட்டேன். இங்க பாருங்க, அட்டகாசமா இருக்குங்க. நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரிலாம் வரும்னு. இங்க பாருங்க, உள்ள வரைக்கும் நல்லா வந்திருக்குங்க பிரியாணி. ஒரு பருக்க கூட வேகலன்னு சொல்ல முடியாது, எல்லா பருக்கையும் வந்திருக்கு அந்த அளவுக்கு. பாருங்க, உள்ள இருக்கிற அந்த லைட்டா இந்த குடலை வந்துட்டு கட் பண்ணணும்.
ஸ்மெல்லு தான்.
கையெடுத்து கையெடுத்துக்க குடலை கட் பண்ணி இப்படி மேலே வச்சுட்டு கொஞ்சோண்டு கறி இருக்கு பாருங்க, அதை அப்படி வச்சு அப்படியே சாப்பாட்டோட மடிச்சு, சூடாக இருக்கு கொஞ்சம். ஐயோ, அப்போதான் அந்த குடலோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கிருக்குங்க. ஐயோ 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 ஐயோ, என்ன டேஸ்ட்டுங்க. உண்மையாவே குடலுக்குள் கோழிக்கறி பிரியாணி வேற லெவல் டேஸ்ட்டுங்க, சரியான டேஸ்ட்டு. கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்பவுமே சாதாரணமா நீங்க பிரியாணி செய்யறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.